நந்தவனபுரம்ன்ற கிராமத்துல வெண்ணிலா ஹாசினின்ற ரெண்டு பேர் இருந்தாங்க. ஒரே காலேஜ்ல படிச்சாலும் ரெண்டு பேரும் வேற வேற மாதிரி. ஹாசினி பணக்கார வீட்டு பொண்ணு, ஆனா வெண்ணிலா ஏழை வீட்டு பொண்ணு. ஒரு நாளைக்கு வெண்ணிலா வீட்ல, அம்மா நான் காலேஜ்க்கு போயிட்டு வரேம்மா. அம்மாடி, நாங்க உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு இருக்கோமா. என்னது கல்யாணமா? அம்மா என் படிப்பு முடிய இன்னும் ரெண்டு வருஷம் இருக்குமா. அதுக்கு இல்லம்மா, ஒரு தடவை சாப்பிட்டா இன்னொரு தடவை சாப்பிட முடியல, அந்த நிலைமைனாலதான். அம்மா அதுக்கு அம்மா நான் நல்லா படிச்சு பெரிய வேலைக்கு போய் உன்னையும் அப்பாவையும் நல்லா பாத்துக்கணும். இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்ததை கேட்ட வெண்ணிலாவோட அப்பா பூஷன் பேசினாரு.
என்ன வெண்ணிலா, நீ பாட்டுக்கு படிப்பு வேலைன்னு சொல்ற. நல்லா படிச்சு பெரிய ஆளானினா அதுக்கேத்த மாதிரி பையனை நாங்க பார்க்கணும். அந்த அளவுக்கு நம்ம சொத்து சேர்த்து வைக்கலன்னு தெரியும்ல, நாங்க எங்க பாப்போம்.
ஆமாமா, அப்பா சொல்றதோ கரெக்டு தான். இப்போ ஒரு நல்ல இடம் வந்திருக்கு, அதுக்கு நீ தயாராகு. ஆனா அம்மா, என்னோட படிப்பு.
நீ எதுவும் பேச தேவையில்ல வெண்ணிலா, போனா போதும் தான் உன்னை காலேஜ்க்கு அனுப்புறேன். கல்யாணத்துக்கு ஓகே சொல்லு.
ஏங்க பரவாயில்ல விடுங்கங்க, ஆசைப்படுறால கொஞ்ச நாள் தானே போயிட்டு போட்டோம் அப்படின்னு அம்மா அப்பா சொன்னதுனால வெண்ணிலா ரொம்ப வருத்தத்தோட காலேஜுக்கு போனா. ஆனா ஹாசினி அதுக்குள்ள கதை கட்டிக்கிட்டு இருந்தா. ஹே வந்துட்டாடி ஸ்கூல் டாப்பர் காலேஜ் டாப்பர். என்னம்மா வெண்ணிலா இன்னைக்கு டல்லா இருக்க? என்னவா இருக்கும், இவ வீட்ல ப்ராஜெக்ட்டுக்கு காசு கொடுத்துருக்க மாட்டாங்கடி. உண்மையா இருக்கலாண்டி, ப்ராஜெக்ட் மூணாயிரம் தான், ஆனா என் அப்பா கிட்ட ஏழாயிரம் ரூபாய் வாங்கினேன். சூப்பர் ஹாசினி, அப்பனா நம்ம ஜாலியா பார்ட்டி பண்ணலாம். என்ன வெண்ணிலா, உங்க அப்பா எவ்வளவு கொடுத்தாரு ப்ராஜெக்ட்டுக்கு? எவ்வளவு இருக்கு உன்கிட்ட? ஆ, நீ ரொம்ப ஏழையாச்சே. அது வந்து எனக்கு ப்ராஜெக்ட் செய்ய எவ்வளோ காசு தேவையோ அந்த அளவுக்கு என்கிட்ட காசு இருக்கு. உண்மைதான், நான் உங்களை மாதிரி பணக்காரி கிடையாது, ஆனா பணத்தோட அருமை நல்லா தெரியும். என்னம்மா உனக்கு அவ்வளோ காசு எங்க இருந்து வந்தது? என்ன உங்க அம்மா தங்க வித்து கொடுத்தாங்களா? வார்த்தையை பார்த்து விடு, நான் கஷ்டப்பட்டு டியூஷன் எடுத்து சம்பாரிச்ச காசு அது. ஆ, இந்த திமிருக்கு ஒன்றும் குறைச்சல் இல்ல அப்படின்னு வெண்ணிலாவை எல்லாரும் கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அங்க டீச்சர் வந்தாரு. டீச்சரை பார்த்தோன்னே எல்லாரும் சைலண்ட் ஆயிட்டாங்க. அன்னைக்கு சாயந்தரம் ஆச்சு, காலேஜ் முடிஞ்சுது. எல்லாரும் அவங்கவுங்க வீட்டுக்கு கிளம்பிட்டு இருந்தாங்க. ஹே கம் கம் கைஸ், இன்னைக்கு எல்லாரும் ஏ கார்ல போய் பார்ட்டி பண்ணலாம். ஹே ஆமாடி, நம்ம ஜாலியா பார்ட்டி பண்ணலாம். வெண்ணிலாவை கூப்பிடணுமா என்ன? சச்சா, அவளெல்லாம் கூப்பிடாத, நம்மள மாதிரி லக்ஸரியா வாழ்றதுக்கு அவளுக்கு தெரியாது. ஆ, அதுவும் கரெக்ட் தான் ஹாசினி அப்படின்னு ரெண்டு பேரும் நினைச்சாங்க. தூரத்துல வெண்ணிலா அவங்கள பார்த்து கொஞ்சம் ஏக்கப்பட்டுக்கிட்டே இருந்தா. நடந்து போகும்போது வழியில ஒரு பையன் கீழே விழுந்திருந்ததை பார்த்தா வெண்ணிலா அவன்கிட்ட போய், ஐயோ என்னாச்சுப்பா, காயம் ஆயிடுச்சா? அக்கா காலு வலிக்குது அப்படின்னுட்டு வெண்ணிலா ப்ராஜெக்ட்டுக்கு இருந்த காசுல கொஞ்சம் காசை எடுத்து பேண்டேட் வாங்கிட்டு வந்து அந்த பையனுக்கு போட்டா. நடக்கிற எல்லாத்தையும் ஹாசினியும் சும்மாவும் கார் கிட்ட நின்று பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
ஹே ஹாசினி, அங்க பாத்தியா அந்த வெண்ணிலா என்ன பண்றான்னு? ஏதோ ஒரு பையன் கீழே விழுந்ததுக்கு அவனுக்கு ஹெல்ப் பண்றாடி. ஹே, பண்ணா பண்ணிட்டு போறாடி, அதுல என்ன இருக்கு இப்போ? அப்புறமா பேசலாம், நம்மளும் என்ன நடக்குதுன்னு போய் பார்க்கலாம் வா. சும்மா பார்ட்டிக்கு லேட் ஆகுது, நமக்கு எதுக்கு இதெல்லாம், வா போலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் கிளம்பி போயிட்டாங்க. ஒரு பக்கம் வெண்ணிலா அந்த பையனை வீட்டுக்கு அனுப்பிட்டு அவளோட வீட்டுக்கு கிளம்பி போனா. வீட்ல வெண்ணிலா, அப்பா உனக்கு நல்ல மாப்பிள்ளை இடம் பார்த்திருக்காரு. அவங்களுக்கு ஊர்ல நகை கடை இருக்கான், கொஞ்சம் பணம் இருக்கிறவங்க தான் அவங்க. அம்மா அம்மா ப்ளீஸ்மா, எனக்கு இன்னும் கொஞ்ச நாள் அவகாசம் கொடுமா. வேலை கிடைச்சு நல்ல பெரிய ஆளாகி அந்த காசெல்லாம் நானே சம்பாரிச்சு கொடுக்குறேம்மா, ப்ளீஸ் அப்படின்னு வெண்ணிலா சொன்னதை கேட்ட அவங்க அப்பா,
ஆ போதும் போதும், இது வரைக்கும் நீ பண்ணதெல்லாம் போதும். என் பேச்ச கேட்டினா உருப்பிடுவ.
அப்பா ப்ளீஸ்ப்பா, எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. நீங்க பெருமையா ஃபீல் பண்ற அளவுக்கு நான் ஏதாவது சாதிக்கிறேன்.
இங்க பாரு, எதையும் பேசாம தூங்குற வழிய பாரு. என்னவோ அதெல்லாம் நாளைக்கு பாத்துக்கலாம்.
அப்பா என் பேச்ச முதல்ல கேளுங்கப்பா அப்படின்னு வெண்ணிலா எவ்வளோ சொல்லியோ அவங்க அப்பா கேட்கவே இல்லை. அப்படியே நாட்கள் போச்சு. வெண்ணிலாவோட வாழ்க்கையில கஷ்டங்கள் மேல கஷ்டம். காலேஜ்ல பிரசன்டேஷன் நாளும் வந்தது. ஹே சுமா, அங்க பாத்தியாடி, மேடம் பிரசன்டேஷன் ரெடி ஆயிட்டாங்க. அப்பா ஹாசினி, எப்ப பார்த்தாலும் வெண்ணிலாவை தான் பாப்பியா? முதல்ல நம்ம கதையை பாரு, இல்லனா அந்த லெக்சரர் நமக்கு மார்க்கே போட மாட்டாடி. ஆமா ஆமா, அதுவும் ரைட்டு தான். அப்படி அவங்கவுங்க ப்ரெசன்டேஷனை அவங்கவுங்க காமிச்சாங்க. எல்லாரோட ப்ரெசன்டேஷனையும் பார்த்த அந்த லெக்சரர், உங்களோட எல்லா ப்ரெசன்டேஷன்ஸும் ரொம்ப சூப்பரா இருக்கு, ஆனா வெண்ணிலாவோட ப்ரெசன்டேஷன் பயங்கரமா இருக்கு அப்படின்னு டீச்சர் சொன்னோன்னா எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் வெண்ணிலாக்காக கிளாப் பண்ணாங்க. அதை பார்க்கும்போது ஹாசினிக்கு ஒரு மாதிரி இருந்தது. அப்புறம் வெண்ணிலா அந்த சின்ன பையனுக்கு உதவி செஞ்சது ஞாபகம் வந்து ஹாசினி அவகிட்ட, வெண்ணிலா என்னாச்சு ஹாசினி? நீ ப்ராஜெக்ட் ரொம்ப சூப்பரா பண்ண, ஆனா எனக்கு உன்னை பார்க்கும்போது கொஞ்சம் பாவமா இருந்தது. என்னாச்சு ஹாசினி? நீ அந்த சின்ன பையனுக்கு ஹெல்ப் பண்ணதை நாங்க பார்த்தோம். நாங்க கார்ல திமிரா போய்கிட்டு இருக்கும் போது, ஆனா நீ நல்ல மனசோட உதவி செஞ்ச. நம்ம ஆபத்துல இருக்கிறவங்களுக்கு உதவி செஞ்சாதான் நம்ம ஆபத்துல இருக்கும்போது யாராவது நமக்கு உதவி செய்வாங்க. நீ படிக்கிறதுக்கே கஷ்டப்படுற, எங்களை மாதிரி வசதியான வீடு இல்ல, ஆனாலும் நல்ல மனசோட கஷ்டப்பட்டு படிச்சு முன்னேறி இருக்க. ஆனா நாங்க இப்படிலாம் நடந்துக்கிட்டோம் நினைச்சா கவலையா இருக்கு. இனிமேல் நாங்க உனக்கு உதவியா இருக்கோம். நீ உண்மையாதான் சொல்றியா ஹாசினி? ஆமா வெண்ணிலா, நான் என் அப்பா கிட்ட இதை பத்தி சொல்றேன். என் அப்பாக்கு தெரிஞ்ச என்ஜிஓ இருக்கு, அதுல ஸ்காலர்ஷிப்ல உன்னை படிக்க வைக்க சொல்றேன். அதுல ஸ்காலர்ஷிப் ஸ்கீம்லாம் இருக்குன்னு சொல்லிருக்காரு, உனக்கு அது உபயோகப்படும். ஹாசினி, உண்மையிலே இது நீதானா? ஆ, நான் தான் வெண்ணிலா. சரி போயிட்டு வரேன் அப்படி சொல்லிட்டு ஹாசினி அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. வெண்ணிலா வீட்டுக்கு போய் நடந்த எல்லா விஷயத்தையும் அம்மா கிட்ட சொன்னா. அப்ப பத்மா, உண்மையா வெண்ணிலா, உன் படிப்புக்கு அந்த பொண்ணு உதவி செய்யறேன்னு சொன்னாளா? ஆமாமா, அந்த பொண்ணு உதவி செய்யறேன்னு சொன்னா. இப்பயாவது அப்பா கிட்ட பேசுமா. சரிம்மா, நான் வேணா உங்க அப்பா கிட்ட சொல்லி பாக்குறேன்.
அப்படி எல்லா விஷயத்தையும் பூஷன் கிட்ட சொன்னாங்க பத்மா.
நான் தான் படிப்பு வேணாம் எதுவும் வேணான்னு முன்னாடியே சொல்லிட்டேனே. அப்படி ஃபீஸ் எல்லாம் என்னால கட்ட முடியாதுன்னு தானே படிப்பு வேணான்னு சொல்றேன். வீட்லயே இருக்கட்டும் அவ.
என்னங்க அது அது வந்து நம்ம காசெல்லாம் கட்ட வேணாங்க. அவ ஃப்ரெண்டே உதவி செய்யறேன்னு சொல்லியிருக்கா. இன்னும் ஒன்றரை வருஷம் தானே போட்டுங்க.
சொன்னா கேட்க மாட்டீங்களா? இந்த விஷயத்துல நான் விட்டு கொடுக்க மாட்டேன், எதுவும் பேசாதீங்க
அப்படின்னு ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்லிட்டாரு வெண்ணிலாவோட அப்பா. என்னம்மா அப்பா இப்படி சொல்லிட்டாரு? வேலை கிடைச்சா நமக்கு தினமா உபயோகமா இருக்கும், நம்ம நல்லா பண்ணலாம்ல.
நான் மட்டும் என்னம்மா பண்ணுவேன் வெண்ணிலா? உங்க அப்பா முடிவெடுத்துட்டார்னா யாராலையும் மாத்த முடியாது.
அதுக்கு இல்லம்மா, ஒரு தடவை நான் சொல்றத கேளுங்கம்மா. இங்க பாருமா, அதெல்லாம் எனக்கு தெரியாது. உங்க அப்பா என்ன சொல்றாரோ அதை கேட்டுக்கோ அப்படின்னு சொன்னாங்க பத்மா அம்மா. அதனால வெண்ணிலா அன்னைக்கு கொஞ்சம் வருத்தப்பட்டா. அடுத்த நாள் காலையில காலேஜ்ல, என்னடி வெண்ணிலா இன்னும் டல்லாவே இருக்கா? சுமா, இனி அவ நம்மளோட ஃப்ரெண்டு, அவ ஏன் டல்லா இருக்கான்னு நம்ம தான் தெரிஞ்சுக்கணும். வாங்க போய் கேட்கலாம் அப்படின்னு மூணு பேரும் வெண்ணிலா கிட்ட வந்தாங்க. Vennila, we are so sorry. இவ்வளோ நாள் நாங்க உன்னை ரொம்ப காயப்படுத்திட்டோம். ஐயோ அதெல்லாம் பரவாயில்ல. வெண்ணிலா, நாங்க தான் சாரி சொல்லிட்டோம்ல, அப்ப எங்களோட சகஜமா பேசலாம்ல. ஸ்காலர்ஷிப் கூட ரெடி ஆயிடுச்சு வெண்ணிலா. எனக்கு தெரிஞ்சு இனிமேல் நான் காலேஜ்க்கே வரமாட்டேன்னு நினைக்கிறேன். ஏன் என்னாச்சு? உன் ஸ்காலர்ஷிப்பை நான் ரெடி பண்றேன்னு சொன்னல. அது இல்ல ஹாசினி, வீட்டில் நிலைமை கொஞ்சம் சரியில்லை. அட வெண்ணிலா, என்ன ஆச்சுன்னு சொல்லு, நாங்க உனக்கு உதவி செய்றோம் அப்படின்னு கேட்டதுனால வெண்ணிலா எல்லாத்தையும் அவங்க கிட்ட சொல்லிட்டா. இதுக்கு தான் வருத்தப்படுறியா? நாங்க எல்லாரும் வந்து உன் அம்மா அப்பா கிட்ட பேசுறோம். ம் சரி ஹாசினி அப்படின்னு சொன்னா வெண்ணிலா. ஹாசினி சொன்ன மாதிரி வெண்ணிலா வீட்டுக்கு போய் அவ அம்மா அப்பா கிட்ட பேசி ஓகே சொல்ல வச்சா.
ம் சரிம்மா, நீ இவ்ளோ தூரம் எடுத்து சொல்றதுனால நான் இதுக்கு ஒத்துக்கிறேன். ஆனா ஒரு கண்டிஷன்.
என்ன அங்கிள் அது?
வெண்ணிலா, நான் சொல்ற பையனை தான் கல்யாணம் பண்ணணும், புரியுதா?
சரிப்பா, நீங்க யாரை பாக்குறீங்களோ அவனை தான் நான் கல்யாணம் பண்ணுவேன். ரொம்ப சந்தோஷமா வெண்ணிலா. ஹாசினி, நீ என் பொண்ணுக்கு ஃப்ரெண்டா கிடைச்சது கடவுள் செஞ்சதுதான். ஐயோ ஆண்டி, வெண்ணிலா என் ஃப்ரெண்டா இருக்கிறதுக்கு நான் தான் பெருமை பண்ணும். ரொம்ப thanks Hasini நீ வந்து இந்த மாதிரி பேசலனா என் ஆசை நிறைவேறி இருக்காது. ரொம்ப thank you ஆமா வெண்ணிலா, ஆனா இந்த நல்ல பழக்கம் எல்லாம் உன்கிட்ட தான் கத்துக்கிட்டே தெரியுமா? அந்த பையனுக்கு உதவி செஞ்ச பாரு, மார்க்கெல்லாம் வேற வாங்கி கர்வமே இல்லாம பண்ணல, அது எனக்கு ரொம்ப பிடிச்சு போயிடுச்சு. உன்கிட்ட இருந்து தான் நல்லவங்களா இருந்தா நல்லதே நடக்கும்னு கத்துக்கிட்டேன். நீ தான் எனக்கு ஃப்ரெண்டா கிடைச்சிட்டல, அப்புறம் என்ன அப்படின்னு ரெண்டு பேரும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்க. வெண்ணிலா படிப்பு முடிச்சு ஸ்காலர்ஷிப்ல அதுக்கப்புறம் பெரிய வேலையில சேர்ந்தா. அங்கதான் ஹாசினி இன்டர்ன்ஷிப்க்கு ஜாயின் பண்ணா. ரெண்டு பேரும் சந்திச்சுக்கிட்டாங்க. வெண்ணிலா, இப்ப நீ தான் எங்க எல்லாருக்குமே ரோல் மாடல். உனக்கு சின்னதா நான் உதவி செஞ்சேன்னு நினைக்கும் போது கொஞ்சம் கர்வமா இருக்கு. நீயும் தான் எனக்கு ரோல் மாடல். பணக்காரங்களா இருந்தா கர்வமா இல்லாம எல்லாரோடையும் சகஜமா பழகணும், திமிர காட்டக்கூடாதுன்னு நீ எனக்கு நிரூபிச்சிட்டல.
அட, உன்னாலதான் இது எல்லாமே. சரி, ரெண்டு பேரும் சேர்ந்து இனிமேலுக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு நிறைய உதவி செய்யலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டாங்க. இந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸா மாறி ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்யறது இல்லாம ஊர்ல இருக்க எல்லாருக்கும் நல்லது செஞ்சு நல்லா இருந்தாங்க. கொண்டப்பள்ளின்ற கிராமத்துல கல்யாண வயசுல இருக்க ஒரு அக்காவும் தங்கச்சியும் இருந்தாங்க. அவங்க பேரு ஹாசினி, வெண்ணிலா. ரெண்டு பேரும் பெரிய பணத்தாசை பிடிச்சவங்க. அவங்களுக்கு பொண்ணு பார்க்கறதுக்கு எத்தனையோ இடத்துல இருந்து மாப்பிள்ளைங்க வந்தாங்க. பணம் இல்லைன்ற ஒரே காரணத்துக்காக அவங்க வேண்டான்ட்டாங்க. இதெல்லாம் கவனிச்ச அவங்க அம்மா சுஜாதா, ஹாசினி, வெண்ணிலா, இன்னும் எத்தனை இடத்துல தான் உங்களுக்கு மாப்பிள்ளை பாக்குறது? வர எல்லாத்தையும் வேண்டாம் வேண்டான்னு சொன்னா எப்படி? அட போமா, எங்களுக்கு பிடிச்ச மாதிரி எங்க தகுதிக்கு ஏத்த மாதிரி மாப்பிள்ளை வரல, நாங்க என்ன பண்ண முடியும்? அக்கா சொல்றது கரெக்ட் தானேம்மா? ஆ, என்ன நல்லது கரெக்டுன்னுட்டு. அவளை மாதிரியே நீயும் தயாராகி இருக்க. உங்க அப்பா போனதும் போனாரு, எல்லா பொறுப்பும் ஏன் தலையில வச்சுட்டு போயிட்டாரு. கல்யாணம் பண்ணி வச்சுட்டு நான் ஏதாவது புண்ணிய சேத்திரத்துக்கு போலான்னு பார்த்தா எங்க ரெண்டு பேரும் விடுறீங்க? க- பிடிக்காம இருந்தா நாங்க என்னம்மா பண்ண முடியும்? ஆ, உனக்கு எங்க புரிய போகுது ஏன் பிரச்சனை எல்லாம்? நாலு பேரு என்னதானே கேள்வி கேக்குறாங்க, பொண்ணுக்கு இன்னும் கல்யாணம் ஆலையான்னுட்டு. ஹாசினி, இந்த தடவை உனக்கு ஒரு மாப்பிள்ளை பார்த்திருக்கேன், எனக்கு எப்படியாவது நீ ஓகே சொல்லி கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு அவங்க அம்மா சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டாங்க. ஹாசினியும் வெண்ணிலாவும் இதை பத்தி பேசிட்டு இருந்தாங்க. அப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. ஒரு நாளைக்கு ஹாசினிய பொண்ணு பார்க்க ஒரு மாப்பிள்ளை ஒருத்தர் வந்தாரு. ஆனா அந்த சம்பந்தத்தையும் வேண்டான்னு சொல்லிட்டா ஹாசினி. அக்கா, இன்னும் எவ்வளோ காலத்துக்குக்கா வர எல்லா சம்பந்தத்தையும் நம்ம வேண்டாம் வேண்டான்னு சொல்லிட்டு இருப்போம். அம்மா வேற நம்மள திட்டிட்டே இருப்பாங்க இப்படி வேணான்னு சொன்னோன்னா. சொல்லுக்கா. ஆமா வெண்ணிலா, நீ சொல்றது கரெக்ட் தான். ஆனா பணக்காரனா வரணும்ல, இல்லனா நம்ம வாழ்க்கையே காலி ஆயிடும் தெரியும்ல. அட ஆமால, இத பத்தியும் யோசிக்க வேண்டியது இருக்கே அப்படின்னு ஹாசினி வெண்ணிலா ரெண்டு பேரும் யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்ப சடனா வெண்ணிலாக்கு ஒரு ஐடியா ஒண்ணு வந்தது. அக்கா, நம்ம எதிர்த்த வீட்டு சந்திரையா ரொம்ப அதிர்ஷ்டசாலி இல்லக்கா? ஆமா ஆமா, அவரு அதிர்ஷ்டசாலி தான். அவருக்கு பொண்டாட்டி இல்ல, போயிட்டாங்க. அப்புறம் மகனும் மருமகளும் அவங்களும் இல்ல, அவங்களும் போய் சேர்ந்தாச்சு. இருக்கிற ஒரே பேரனும் அமெரிக்கால எங்கேயோ இருக்கான், அவனும் வரதில்ல. அவரு எவ்வளோ பணக்காரர் தெரியுமா? சொத்து ஆஸ்தி அந்தஸ்தெல்லாம் இருக்கு. அப்படி ஒருத்தர் நமக்கு வரணும். நம்ம இப்படி ஹாப்பியா வாழணும்னா நான் உன்கிட்ட ஒன்று சொல்றேக்கா, சரியா? சொல்றத செய்யறதுக்கு முன்னாடி முதல்ல என்ன ஐடியான்னு சொன்னு வெண்ணிலா. அக்கா, அந்த வயசானவரு அப்படியே தானே இருக்காரு. அது வேற இல்லாம யாரும் இல்ல, ஆஸ்தியும் இருக்கு. பொண்ணுங்கன்னா அவரு அவரு என்ன சொல்ல வர? என்ன நீ இப்படியெல்லாம் பேசுற? என்ன இது?
ஐயோ, நான் சொல்றத கேளு. அந்த சந்திரையாவை பேசாம நீ கல்யாணம் பண்ணிக்கோ. மெல்லமா எல்லா ஆஸ்தியும் உன் பேருக்கு எழுதி வாங்கு. அவர் எவ்வளோ காலம் இருப்பாரோ, நம்ம நல்லா என்ஜாய் பண்ணலாம் அதுல. ஆ, நல்ல ஐடியா தான் சொல்லிருக்க. சூப்பர் தான், உனக்கு மூளை ஜாஸ்தி தான். அவரை நம்மளே அப்புறமா கொன்னுடலாம். ஐயோ, கொலை பண்றதா? அதெல்லாம் எதுவும் வேண்டாம். அந்த மாதிரிலாம் நம்ம பண்ணக்கூடாது. ஐயோ, எல்லா காசும் வேணும், ஆனா இதுக்கு பயந்தா எப்படி? கொஞ்ச நாள் தானே, போட்டு தள்ளிட்டு சொத்தெல்லாம் நம்ம வாங்கிக்கலாம் அப்படின்னு இந்த ரெண்டு பொண்ணுங்களும் பேசிக்கிட்டு இருந்ததா பின்னாடி இருந்த அவங்க அம்மா சுஜாதா கேட்டுட்டு இருந்தாங்க. அங்க வந்து அவங்க, ஐயோ ஐயோ, பொண்ணுங்களாடி நீங்களா? என்னடி இப்படி இருக்கீங்க? சொத்துக்காக அவரை கல்யாணம் பண்ணிக்க போறீங்களா? ஐயோ அம்மா, முதல்ல வாயை மூடு. நீ சொல்றத யாராவது கேட்க போறாங்க. ஆமா, நல்லது சொன்னா உங்களுக்கெல்லாம் காலமே கிடையாது. பணத்தாசை பிடிச்சவங்களா இப்படியா இருப்பீங்க? அம்மா, ஏம்மா நீ இப்படி இருக்க? ஐயோ, எப்படி இருந்தாலும் அப்பா ஒன்றும் சம்பாரிச்சு வைக்கல. உனக்கும் சம்பாதிக்கிறதுக்கு எதுவும் இல்லை. நாங்களாவது நல்லா இருந்துட்டு போறோம். நாங்களாவது பிழைக்கலாம் நினைச்சா அதுக்கும் விட மாட்டேங்கிற. ஆமா, நீ ஒத்துக்கிறியோ ஒத்துக்கலையோ அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை. நான் அவரை தான் கல்யாணம் பண்ணுவேன். ச்சே, என் வயிற்றுல அடி வந்து நீங்களா பிறந்தீங்க. என்னத்தையோ பண்ணுங்க, உங்க கூடலாம் நான் இருக்க மாட்டேன். நான் இப்பவே வீட்டை விட்டு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோவமா சுஜாதா அம்மா துணிமணி எல்லாம் ஒரு பெட்டியில பேக் பண்ணிட்டு வீட்டை விட்டு கிளம்பி போயிட்டு இருந்தாங்க. அப்ப அவங்க பொண்ணு, அம்மா ப்ளீஸ்மா இருமா, எதுவா இருந்தாலும் பேசிக்கலாம் ப்ளீஸ். அட விடு வெண்ணிலா, இதெல்லாம் சும்மா ட்ராமா தான், அவங்களே தானா வருவாங்க. அப்படி அவங்க ரெண்டு பேரும் அம்மா போனதை தடுக்கல. வெண்ணிலா மட்டும் ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு அம்மா போயிட்டாங்களேன்னு நினச்சிக்கிட்டு இருந்தா. ஆனா ஹாசினிக்கு அந்த கவலை கூட இல்ல. அப்ப வெண்ணிலா ஹாசினி கிட்ட, அக்கா, இனிமேல் அம்மா இங்க வர மாட்டாங்களா? அம்மா கதையெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம் வெண்ணிலா. முதல்ல அந்த தாத்தாவை எப்படி கல்யாணம் பண்ணி சொத்தெல்லாம் நம்ம பேர்ல வாங்கலாம்னு யோசிக்கலாம். அப்புறம் அம்மாவை தானாவே கொண்டு வந்துடலாம். ஆ சரிக்கா. சரி சரி, முதல்ல இப்பையிலேருந்தே நான் பழக ஆரம்பிச்சுக்கிறேன் அவரோட, புரிஞ்சுதா அப்படின்னுட்டு ரெண்டு பேரும் நல்லா பிளான் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாளைக்கு சந்திரையா ஒரு மரத்தடியில உட்காந்து புத்தகம் படிச்சுக்கிட்டு இருந்தாரு. அந்த சமயம் ஹாசினி அங்க வந்து மெல்ல மெல்ல அவர்கிட்ட பேசினா. "அ, சந்திரையா, உங்களை மாதிரி ஒரு நல்ல மனுஷன் என் வாழ்க்கையில வரணும்னு நான் ரொம்ப நாளா கனவு கண்டுகிட்டு இருக்கேன்.
நல்ல குணமா? நல்ல குணம்லாம் இருந்து என்னம்மா பிரயோஜனம் சொல்லு? இப்போ உறவுன்னு சொல்லிக்க என் பக்கத்துல ஒருத்தர் கூட இல்ல. அத பாரு, நல்லவங்களா இருந்து என்ன பிரயோஜனம்? ம்.
ஐயோ, கவலைப்படாதீங்க சந்திரையா.
கவலை துக்கம்லாம் என் வாழ்க்கையில ஒரு பகுதியாவே ஆயிடுச்சு. தனிமா அதை தானே கத்து கொடுக்குது.
ஐயோ, எதுக்கு சந்திரையா இப்படியெல்லாம் கவலைப்படுறீங்க? அதான் நான் இருக்கேன்ல. நீங்க உயிரோட இருக்கிற வரைக்கும் நான் உங்களை பாத்துக்கிறேன்.
நீயா? நீ எதுக்குமா என்ன பாத்துக்கணும்? அழகா கல்யாணம் பண்ணிக்கிட்டு உன் அத்தை வீட்ல போய் இரு.
கல்யாணம்னு பண்ணா நான் உங்களை தான் பண்ணுவேன் சந்திரையா. உங்களை பார்த்துக்கிட்டே உங்க கூடயே இருக்க போறேன்.
ஐயோ வேண்டாம்மா வேண்டாம். உன் வயசு என்ன, என் வயசு என்ன, ஊர்ல என்ன நினைப்பாங்கம்மா?
இங்க பாருங்க, ஊரு என்ன சொல்லுதுன்னா எனக்கு கவலை இல்லை. எனக்கு நீங்க தான் வேணும். உங்க கூட தான் நான் வாழ போறேன்.
இந்த வயசுல யாராவது ஆதரவு கொடுக்க மாட்டாங்களா நான் யோசிச்சா கடவுள் உன்னையே கொடுக்கறாரு போல இருக்கே.
ஆமா, அந்த கடவுள் தான் என்ன அனுப்பியிருக்காருன்னு நம்புங்க அப்படின்னுட்டு என்னென்னவோ பேசி சந்திரையாவை ஒத்துக்க வச்சா ஹாசினி. அதுக்கப்புறமா அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு கோவில்ல கல்யாணம் நடந்தது. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா சந்திரையா வீட்டுக்கு போனா ஹாசினியும் வெண்ணிலாவும். என்னங்க, இவ என்னோட தங்கச்சி வெண்ணிலா. இவ்வளோ இனிமேல் நம்ம கூட தான் இருப்பா.
அம்மாடி, எந்த இவ்ளோ பெரிய வீட்ல நான் மட்டும் இருந்து என்ன பண்ண போறேன்? தங்கச்சி தானே, இருந்துட்டு போட்ட விடுமா.
நீங்க எவ்வளோ நல்லவங்க சந்திரையா. என் அக்கா ரொம்ப அதிர்ஷ்டசாலி.
அதிர்ஷ்டம் உங்க அக்கா இல்லம்மா, உங்க அக்கா வந்ததுதான் எனக்கு அதிர்ஷ்டம்.
வெண்ணிலா ஹாசினி ரெண்டு பேரும் சந்திரையாவை நல்லா பார்த்துக்கிட்டாங்க. சந்திரையாவும் இவங்க ரொம்ப நல்லவங்களா இருக்கிறாங்களேன்னு சந்தோஷப்பட்டாரு. ஒரு நாள் சந்திரையா நல்லா தூங்கிக்கிட்டு இருக்கும்போது ஹாசினி வெண்ணிலா இப்படி பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஏ வெண்ணிலா, இதுதான் நல்ல சந்தர்ப்பம். சந்திரையா நம்மள முழுசா நம்பிட்டாரு. நாளைக்கு எப்படியாவது பேசி சொத்தெல்லாம் நம்ம பேர்ல எழுதி வாங்கி விஷம் வச்சு இவரை கொன்னுட வேண்டியதான். இதை விட்டா நல்ல சான்ஸ் கிடைக்காது. அக்கா, இப்ப அவரு ரொம்ப நல்லவரா இருக்காருக்கா. கஷ்டமா இருக்கு, நம்மளும் வசதி ஆயிட்டோமே. இப்ப எதுக்குக்கா அவரை கொல்லணும், பாவம். அடியே பைத்தியக்காரி, இதெல்லாம் உனக்கு புரியவே மாட்டேங்குது, ஏன்னே தெரியல. சொத்து நமக்கு வேணும்னா இதெல்லாம் நம்ம பண்ணிதான் ஆகணும். சரி சரிக்கா அப்படின்னுட்டு ரெண்டு பேரும் நினச்சிக்கிட்டு இருந்தாங்க. அடுத்த நாளைக்கு என்னென்னவோ பேசி சொத்து எல்லாத்தையும் அவங்க பேர்ல எழுத முயற்சி செஞ்சாங்க. நீங்க ரொம்ப நல்லவர் சந்திரையா. நாங்க உங்களுக்கு எதுவும் இல்லைன்னா கூட எல்லா சொத்தையும் எங்க பேர்ல எழுதி கொடுத்துட்டீங்களே.
யாரும் இல்லாத எனக்கு ஆதரவு கொடுத்து சொந்த மாதிரி பாத்துக்கிறீங்க ரெண்டு பேரும். அப்படிப்பட்டவங்க எனக்கு எப்படி எதுவும் இல்லாம இருக்க முடியும்? எல்லாமே நீங்க தான் எனக்கு.
சரி சரி சந்திரையா, மருந்து குடிக்கணும்ல, இந்த மருந்தை கொஞ்சம் குடிச்சிருங்க.
ஆ ஆ, சரி சரி குடிக்கிறேம்மா குடிக்கிறேன்.
அந்த மருந்து குடிச்சோன்ன அப்படியே சாஞ்சு விழுந்துட்டாரு சந்திரையா. அப்போ அப்பாடா, ஒரு வழியா இந்த பெருசோட கதையை முடிச்சிட்டோம். எவ்வளோ நாள் இழுத்தடிச்சிட்டான் இவன். இப்பதான் விடிவு காலமே. அக்கா, எனக்கு என்னவோ ரொம்ப பயமா இருக்கு. பயமா? பயம் எதுக்குடி? அதான் நான் இருக்கேன்ல. அதுக்கு முன்னாடி இந்த டெட் பாடியை நம்ம என்ன பண்றதுக்கா? ஆமா ஆமா, முதல்ல இந்த டெட் பாடியை குழி தோண்டி புதைச்சிடலாம். சீக்கிரம் செய்யணும், சந்தேகம் வரக்கூடாதுல்ல அப்படின்னு அந்த அக்கா தங்கச்சி ரெண்டு பேரும் சந்திரையாவோட பாடியை குழி தோண்டி புதைச்சிட்டாங்க. எந்த சந்தேகமும் வராதபடிக்கு எல்லா வேலையும் செஞ்சாங்க ரெண்டு பேரும். உள்ள வந்ததுக்கு அப்புறமா அப்பாடா, ஒரு வழியா எல்லாம் முடிஞ்சுது. இனி சொத்து எல்லாமே நமக்கு தான்.
ஆமாக்கா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா அதை விட பயமோ ஜாஸ்தியா இருக்கு. அடி போடி, நீ வேற. இருக்கிறத அனுபவிச்சு சந்தோஷமா இருப்பியா? அதை விட்டு பயந்துக்கிட்டு. அப்படி தங்கச்சிக்கு தைரியம் சொன்னா ஹாசினி. அப்படியே சில நாட்கள் போச்சு. ரெண்டு பேரும் சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருந்தாங்க அந்த வீட்ல. ஒரு நாளைக்கு ஒரு பையன் அந்த வீட்டுக்கு வந்தான்.
தாத்தா தாத்தா.
யாருங்க நீங்க? யாரு வேணும் உங்களுக்கு?
என் பேரு ராம். நான் அமெரிக்கால இருந்து வரேன். நான் சந்திரையாவோட பேரன். நான் என் தாத்தாவை பார்க்க வந்திருக்கேன். எங்க தாத்தா எங்க? நீங்க யாரு முதல்ல?
அ- அ- அது அ- அது வந்து நான் நானு சந்திரையா சந்திர அ- அக்கா அக்கா இங்க வாயே.
ஹலோ, யாருன்னு தாங்க கேட்டேன். அதுக்கு எதுக்கு இப்படி பதட்டப்படுறீங்க?
உடனே ஹாசினி பதறி போய் அங்க வந்தா. இங்க பாருங்கங்க, சந்திரையா இங்க இல்லைங்க. எப்பயோ இந்த வீடை எங்களுக்கு அ, வித்துட்டு எழுதி கொடுத்துட்டு இங்கிருந்து போயிட்டாரு. எங்க போனாருன்னு தெரில.
என்னது, அவர் எங்கேயோ போயிட்டாரு, வீடு உங்களுக்கு கொடுத்துட்டாரா? இ- கொஞ்ச நாள் ஒரு மாசம் முன்னாடி தான் எங்க தாத்தா என்கிட்ட பேசினாரு. இதெல்லாம் என்கிட்ட சொல்லவே இல்லையே.
அ, அதெல்லாம் எனக்கு தெரியாதுங்க. இங்க சந்திரையான்னு யாரும் இல்லை, அவ்வளவுதான். ராம்க்கு இவங்க சொன்ன எதுவுமே புரியல. உடனே ஊருக்குள்ள போய் விசாரிச்சாரு. இந்த பக்கத்துல ஹாசினிக்கும் வெண்ணிலாக்கும் சொத்து என்ன ஆக போகுதோன்ற பயம் ஒன்று வந்துச்சு.
சார், இந்த கிராமத்துல நீங்க ரொம்ப வருஷமா இருக்கீங்களா? உங்களுக்கு சந்திரையாவை தெரியுமா? பென்ஷன் வாங்குறதுக்கு அவர் எங்கேயாவது இங்க வரும்போது பாத்தீங்களா அவரை? அவரு ரொம்ப நாளா பென்ஷன் வாங்குறதுக்கே இங்க வரலப்பா. ஊர்ல எல்லாரும் ஹாசினிக்கும் அவருக்கும் கல்யாணம் ஆனதா சொன்னாங்க. அதுதான் எனக்கு தெரியும். வாட் என் தாத்தாக்கு கல்யாணம் ஆச்சா? அதுவும் அந்த பொண்ணு கூடயா? ஆமாப்பா, எங்களாலையும் நம்ப முடியல. Okay, thank you for the information. ஓஹோ, இந்த ஹாசினிக்கு என் தாத்தாவை பத்தி ஏதோ தெரியும். முதல்ல போலீஸ் கிட்ட சொன்னாதான் என்னன்னுட்டு நமக்கும் தெரிய வரும்.
அப்படின்னுட்டு ராம் ஹாசினி மேல சந்தேகம் வந்தது. உடனே போலீஸ் கிட்ட போய் எல்லா விஷயத்தையும் சொன்னாரு ராம். போலீஸோட வீட்டுக்கு வந்தாரு ராம். அவர் அவங்க ரெண்டு பேர்கிட்டயும்,
வீடு முழுக்க முதல்ல என்ன ஆயிருக்குன்னுட்டு தெரிஞ்சுக்கணும். சந்திரையா எங்க போனாருன்னே தெரியல. உங்ககிட்ட கேட்டாலும் மழுப்புறீங்க. என்ன நடந்தது?
"அ, யாரு நீங்க? முதல்ல என் வீடு எதுக்கு நீங்க சுத்தி பார்க்கணும்?
ரெண்டு பேரும் முதல்ல பேசாம இந்த சைடு வந்து நில்லுங்க. கொஞ்ச நேரத்துல எல்லாம் உங்களுக்கே தெரியும்.
அப்படி வீடு முழுக்க ஏதாவது சந்தேகப்படுற மாதிரி விஷயம் இருக்கான்னு பார்க்கும்போது பின்னாடி தோப்புல ஏதோ தோண்டி இருக்கிறத பார்த்தாரு. அதை நல்லா தோண்டி எடுக்கும் போது சந்திரையாவோட பாடி அங்க இருந்தது. அப்ப இன்ஸ்பெக்டர்,
என்ன இது? காசுக்காக ரெண்டு பேரும் சேர்ந்து இவரை கொலைய பண்ணிட்டீங்களா?
அப்ப ஹாசினி வெண்ணிலா ரெண்டு பேரும் பயத்துல, அது அது எங்களுக்கு எதுவும் தெரியாது, நாங்க எதுவும் பண்ணல.
ஷட் அப். உண்மையை சொல்றீங்களா இல்லையா? உண்மையை ஒத்துக்கலனா தண்டனை அதிகமா இருக்கும்.
அப்ப வெண்ணிலா அழுதுகிட்டே நடந்த எல்லா விஷயத்தையும் ஒப்பிச்சிட்டா.
உங்க ரெண்டு பேர் மேலயும் த்ரீ not two session போட்டாதான் சரிப்பட்டு வருவீங்க. காசுக்காக கொலையா பண்றீங்க. என்ன பண்றேன்னு பாருங்க உங்க ரெண்டு பேரையும். என் தாத்தா எவ்வளவு நல்லவர் தெரியுமா? எவ்வளவு பேரை வாழ வச்சிருக்காருன்னு தெரியுமா? சொத்துக்காக இப்படி பண்ணிட்டீங்களே. காசு கிடைக்கும், ஆனா அவர் உயிரோட வருவாரா? இப்படி பண்ணிட்டீங்களே எங்களை.
எங் எங்களை மன்னிச்சிருங்க ப்ளீஸ்.
நீங்க மன்னிப்பு கேட்க கூட தகுதி இல்லாதவங்க. இன்ஸ்பெக்டர், இவங்களை கூட்டிட்டு போங்க.
அப்படின்னு ராம் சொன்னாரு. அதுக்கப்புறமா ரெண்டு பேரையும் அரெஸ்ட் பண்ணாரு இன்ஸ்பெக்டர். பணம் வரும் போகுங்க. பணத்துக்காக உறவுகளை இழந்துடக்கூடாது. பணத்துக்காக யாரை அழிச்சிட்டும் நம்ம வாழ்ந்துடக்கூடாது. இந்த கதையிலேருந்து இதுதான் நம்ம கத்துக்கிறோம். தப்பு செய்யற எல்லாருக்குமே தண்டனை நிச்சயம்ன்றது இந்த கதை மூலியமா தெரியுது.